தேவன் என்னையும் உங்களையும் தம்முடைய ஜனமாக மாற்றியிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். இங்கே பார்வோன் இஸ்ரவேலரை ஒடுக்குகிறான். அவன் ஒடுக்க ஒடுக்க இஸ்ரவேலர்கள் பெருகுகிறார்கள். எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டார்களோ அந்த அளவுக்கு பெருகினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது போலதான் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய புலம்பலை எல்லாம் கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். எந்த அளவுக்கு நீங்கள் உபத்திரவப்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கர்த்தர் நிச்சயம் காண பண்ணுவார். எனவேதான் சங்கீதம் தொண்ணூறுல மோசே இப்படி ஜெபிக்கிறார், நாங்கள் துன்பத்தையும் வருத்தத்தையும் கண்ட நாட்களுக்கு சரியாய் எங்களுக்கு இன்பத்தை காண பண்ணும் என்று. காரணம், எல்லாம் கர்த்தருடைய கணக்கிலே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இங்கே உபத்திரவம் இவர்களுக்கு அதிகமான போது இவர்களுக்கு ரட்சிப்பு சமீபமானதையும் வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அது போலதான் உங்கள் வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் அதிகமாகிறதா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இவர்கள் இந்த உபத்திரவம் அதிகமான போது கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். அவர்களுடைய பெருமூச்சு தேவ சமூகத்தில் எட்டினது. அது போலதான் உபத்திரவம் அதிகமாகும் போது கர்த்தர் கைவிட்டு விட்டார் என்று எண்ணாமல் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். எப்படி இஸ்ரவேலருக்கு உபத்திரவம் அதிகமான போது கர்த்தர் மோசேயை இரட்சகனாய் அனுப்பி ரட்சிப்பை சமீபமாக்கினாரோ, அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் உபத்திரவங்கள் அதிகமாகும் போது புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் ரட்சிப்பை சமீபமாய் கொண்டு வந்து விட்டார், சீக்கிரமாய் இந்த உபத்திரவத்திலிருந்து என்னை விடுவிக்க போகிறார் என்கிற நம்பிக்கையில கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை விடுவிப்பார்.